வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் ஆறாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே தமிழர் அரசியல் இன்று சிரிப்புக்குரிய அரசியலாக மாறியிருக்கிறது. குறிப்பாக தமிழ் தேசியம் பேசி நிற்கக்கூடியவர்கள் வெறும் ஆசனங்களுக்காக அல்லது ஒரு சிறிய பகுதியிலே ஆட்சி அமைப்பதற்காக ஒட்டுக்குழுக்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக அனைவரும் ஓரணியில் திரளுங்கள் என்று சொல்லியிருக்கக்கூடிய மக்கள் ஆணையை அவர்கள் தவறாக வழிநடத்தி இருக்கிறார்கள். அதாவது ஓரணி என்பது ஒரு அணி, அந்த அணியிலே தமிழ் தேசியம் பேச வேண்டியவர்களோடு சேருவதற்கு பதிலாக ஒட்டுக்குழுக்களோடு கை கோர்த்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் கை கோர்க்க முன்னர் அவர்களே அவர்களே ஒட்டுக்குழுக்கள் என தெரிவித்திருந்தார்கள். இப்பொழுது தாம் அவர்களோடு சேர்ந்து விட்டோம் என்பதற்காக அவர்களுக்கு வெள்ளை அடிக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். இதுவரை காலமும் ஒட்டுக்குழுக்கள் என மக்கள் சொல்லி வந்திருக்கக்கூடியவர்கள் யாரெனில், மக்களோடு மக்களாக இருந்து நம்மவர்களாக இருந்து எங்களுடைய பலங்களையும் பலவீனங்களையும் பொது எதிரிக்கு, தமிழ் மக்களுடைய பொது எதிரிக்கு காட்டி கொடுத்தவர்களை ஒட்டுக்குழுக்கள் என மக்கள் சொல்லி வந்திருந்தார்கள். இதில் பலர் பின்னர் தம்மை தமிழ் தேசியவாதிகளாக காண்பித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்து கொண்டார்கள். இருப்பினும் அரச நிகழ்ச்சி நிரல்களிலே அவர்கள் தொடர்ந்து இயங்கி வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது வெளிப்படையாக இறுதி வரை தன்னை அவ்வாறு காட்டி கொடுத்திருக்கக்கூடியவர்களோடு தமிழரசு கட்சி சேர்ந்திருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக இரண்டு தரப்புகள் மிக பிரதானமாக தம்மை தமிழ் தேசியவாதிகளாக காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஒன்று தமிழ் அரசு கட்சி, எனும் ஒன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. இவர்கள் இரு தரப்பினரும் இப்பொழுது ஒவ்வொரு விதமான ஒட்டுக்குழுக்களோடு சேர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய அரசியல் பேசியிருக்கக்கூடியவர்கள் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமான ஒட்டுக்குழுக்களின் கூட்டணியாக இப்போது மாறியிருக்கிறார்கள். எனவே இந்த காலத்திலே தமிழ் மக்கள் எடுக்க வேண்டிய சில முடிவுகள் இருக்கிறது. பொதுவாக தமிழ் தேசியம் பேசக்கூடிய புதிய ஒருவரை கொண்டு வருவதா, இல்லை தமிழ் தேசியம் என்கின்ற அந்த விடயத்திலிருந்து சற்று ஒதுங்கி நிற்பதா, அல்லது பொதுவான எதிரியோடு போய் சேருவதா என பல குழப்பத்தில் இருக்கிறார்கள். மிக குழப்பமான சூழ்நிலை இப்பொழுது நிலவுகிறது. வெறும் உள்ளூராட்சி சபை ஆசனங்களுக்காக இந்த குழப்பம் இப்போது அரசியல்வாதிகளால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த நிலையிலே ஒரு சிறந்த ஒரு ஆளுமையுள்ள தலைமையை தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். புதிய தலைமை ஒன்று உருவாகுமா, அல்லது புதிதாக ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை செய்யக்கூடிய ஒரு புதிய அணி உருவாகுமா என்கிற விடயங்களும் இருக்கிறது, வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அவற்றை நாங்கள் எதிர்கால எதிர் வரக்கூடிய நாட்களிலே பார்க்க இருக்கிறோம். இந்த கட்சிகளுக்குள்ளிருந்து ஒருவர் தன்னை தூய தமிழ் தேசியவாதியாக காட்டிக்கொண்டு புதிதாக ஒரு தலைமைத்துவத்தை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்கூறலோடு இப்போது பத்திரிகைகளில் பேசப்படுகின்ற விடயம் தையிட்டி திஸ்ஸ விகாரி தொடர்பான விடயம், செம்மணி புதைக்குழி தொடர்பான விடயம். ஏனைய புதைக்குழிகளுடைய பேச்சு சற்று குறைவடைந்திருக்கிறது. இப்பொழுது பேசுபொருளாக இருப்பது செம்மணி புதைகுழி. எங்களுடைய அரசியல்வாதிகளை வைத்துக்கொண்டு தூய்மையான ஒரு தீர்வை நாங்கள் எதிர்பார்த்து விட முடியாது என்பது இப்பொழுது புலப்படக்கூடிய நேரத்திலே சர்வதேச விசாரணையை இந்த ஒட்டுக்குழுக்களோடு சேர வெறும் ஒட்டுக்குழுக்களாக வைத்துக்கொண்டு எதுவுமே செய்ய முடியாது. மக்கள் ஆணை கூட அவர்களுக்கு இல்லை. அவர்களோடு கைகோர்த்திருக்கக்கூடியவர்கள் பிரதான பலம் வாய்ந்த அரசோடு ஏன் சேர மாட்டார்கள், அவர்களுக்காக ஏன் நடந்து கொள்ள மாட்டார்கள் என்கிற விடயங்கள் எல்லாம் இருக்கிறது. எனவே மக்களையும் எங்களுடைய அரசியலையும் காப்பாற்ற வேண்டியது ஆன்மாக்களும் கடவுளுமாகவே இருக்கிறார்கள். எனவே தாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களின் போதும் மக்களுக்காகவும் தூய தேசியத்துக்காகவும் உயிர் நீத்திருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் பதில் கூற வேண்டும் என்கின்ற விடயத்தை மீண்டும் வலியுறுத்தி ஏனைய செய்திகளை நோக்கி நகர வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். தையிட்டி திசவிகாரையில் ஆயிரக்கணக்கிலே சிங்கள மக்களை களமிறக்குவதற்கு தீவிர முயற்சி, இது தலைப்பு செய்தி. யாழ்ப்பாணம் தையிட்டியிலே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரையில் வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்களை கொண்டு வருவதற்கு தெற்கில் முயற்சிகள் இடம்பெறுவதாக நம்பகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே மாகாண சபை தேர்தல் சட்டவரைவு முன்வைப்பு என்கின்ற விடயங்கள். செம்மணியின் பல பகுதிகளிலும் புதைகுழிகள் நிறைந்திருக்கலாம், காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் அச்சம் என்கின்ற விடயம். சித் சித்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கையின் போது சர்வதேச கண்காணிப்பு அவசியம் வலியுறுத்தி செம்மணியிலே போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி புதைகுழியில் நேற்றும் ஐந்து என்பு சிதில என்பு சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இணைந்த நிலையில் ஆண் பெண் சிதிலங்கள் இதுவரை பதினேழு சிதிலங்கள் அவதானிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சித்துபாத்தி அகழ்வு பணியிலே புதைகுழியாக அறிவிக்கும் மனு யாழ் நீதிவான் நீதிமன்றத்திலே இன்று கட்டளை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான விடயங்கள் இருக்கின்ற போது செம்மணியிலே எங்களுடைய உறவுகள் தோண்டி எடுக்கப்படுகின்ற நேரத்திலே எவ்வாறு எந்த மனதை வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் ஒரே தலைப்பின்கள் என்று பேசுவதாகவே தோன்றும். எவ்வாறு ஒட்டுக்குழுக்களோடு இவர்கள் சேர்கிறார்கள் என்கின்ற விடயம்தான் மனதை உறுத்துவதாக அமைந்திருக்கிறது.
தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி ஆதரவா? தகவலில் உண்மை இல்லை என மறுக்கப்பட்டிருக்கிறது. மக்களினுடைய ஆணை பாராளுமன்றத்திலே தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கிறது. இங்கே பத்து ஆசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட பிரதேச சபையிலேயே பத்து ஆசனம் என்பிபிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறு ஒட்டுக்குழுக்கோடு சேர்வதற்கு பதிலாக நேரடியாக மக்கள் ஆதரவளித்தவர்கள் என கூறிக்கொண்டு என்பிபியோடு சேர்ந்திருக்கலாம். இவருடைய குப்பை அரசியல் இப்பொழுது வெளிப்படுகிறது. புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என் செல்வம் எம்பி வலியுறுத்தி இருக்கிறார். புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் வடக்கின் அபிவிருத்தி பணிகளுக்கு அமைச்சர் பிமல் தெரிவித்திருக்கிறார். வீட்டுக்கு ஆதரவு கோரி வீணையிடம் சி வி கே ஸ்ரீதர் தியேட்டர் படியேறினார் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீதர் தியேட்டர் படியேறுதல் என்பது ஒரு பொதுவாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லு. அந்த சொல்லுக்குரிய அர்த்தம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆசை மட்டுமல்ல அரசியலும் வெட்கமறியாது கண்டியலோ என முச்சந்தி முரளி இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தி, செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளிலே சர்வதேச நடைமுறை பின்பற்ற வேண்டும், வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யப்பட வேண்டும், பாதுகாப்பையும் நிதியையும் அரசாங்கம் வழங்க வேண்டும், சர்வதேச மன்னிப்பு சபையின் தெற்காசிய வலயம் வலியுறுத்த என்கின்ற விடயமாக அந்த விடயம் அமைய பெற்றிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே உரித்தை உறுதிப்படுத்தினால் நகைகளை கையளிக்க தயார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். செம்மணி அகழ்வு பணிகளிலே மூடி மறைப்புகள் வேண்டாம், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் போராட்டம் என்கின்ற விடயம். செம்மணி மைதானத்திலே அல்லது மயானத்திலே இன்று புதைகுழியா, இந்த செம்மணி ம மயானமானது மனித புதைகுழியா நீதிமன்றத்தில் இன்று கட்டளை ஆக்கப்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சதோச மனித புதைகுழி குறித்த சில தீர்மானங்கள் முன்னெடுப்பு சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. குருந்தூர்மலை விவசாயிகள் வழக்கில் இருந்து விடுதலை என்கின்ற விடயங்களும், போதைக்கு அடிமையானவர்களுக்கு யாழிலே புனர்வாழ்வு நிலையம் ஒரு மாதத்துக்குள் திறக்க ஆளுநர் பணிப்பு என்கின்ற விடயம், யாழ் மாவட்டத்திலே மாணவர் மத்தியிலே போதை மாத்திரை பயன்பாடு உச்சம், பத்து பேரில் ஏழு பேர் போதைக்கு அடிமை என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்கிறது. மாகாண சபை தேர்தல் சட்டம் மூலம் சமர்ப்பிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தெற்காசியாவிலே அதிக வெப்பநிலை நிலவுகின்ற நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் உள்ளடக்கம் என்கின்ற விடயங்களும், இலங்கையில் திறந்த நிலையில் உள்ள பதினேழாவது மனித புதைகுழியாக செம்மணி மனித புதைகுழி என்கின்ற விடயம் சொல்லப்படுகிறது. பதினேழு மனித புதைகுழிகள் இவ்வாறு திறந்த நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இதற்கான விடிவுகள் அல்ல இதற்கான பதில்கள் இயற்கையை நமக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுத்திருக்கக்கூடிய விடயம், உரித்தை நிரூபித்தாலே நகைகள் இல்லை, இல்லையேல் பொது நிதியத்துக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக் அறிவித்திருக்கிறார். நகைகளில் ஒரு தொகுதி வடக்கின் அபிவிருத்திக்கு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
போதைப்பொருள் பாவனை மாணவர்களுடைய அதிகரிப்பு, ஆளுநருடனான சந்திப்பிலே தகவல். போதை அடிமையாளரை மீட்க வடக்கில் மறுவாழ்வு நிலையம் அமைக்க உடனடியாக அதனை அமைக்குமாறு பணிக்கப்பட்டிருக்கிறது. மனித புதைகுழி அகழ்விலே சர்வதேச நடைமுறைகளை பின்பற்றுவது அவசியமானது. மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி செம்மணியில் நேற்று போராட்டம் என்கின்ற விடயம். தமிழரசு ஈபிடிபி நேற்று சந்திப்பு, ஆதரவளிக்குமாறு கோரினோம். சி வி கே மக்கள் நலன் சார்ந்த பரிசீலனை என டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் பதிவாகி இருக்கிறது. உணர்வெழுச்சியுடன் சிவகுமாரனுக்கு அஞ்சலி என்கின்ற விடயமும், அரியாலை மனித புதைகுழியிலே பதினெட்டு மனித எச்சங்கள் அடையாளம், மனித புதைகுழி அறிவிப்பு வழக்கில் இன்று கட்டளை என்கின்ற விடயம், குருந்தூர் மலையில் கைதான விவசாயிகள் விடுதலை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்தி. தமிழரசு கட்சியை ஆதரிக்க மாட்டோம் தேசிய மக்கள் சக்தி அறிவித்திருக்கிறது. அதே நேரத்திலே மாகாண சபை தேர்தல் திருத்தச் சட்டம் பாராளுமன்றத்தில் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மன்னார் மனி மனித புதைகுழி வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. செம்மணியில் மேலும் ஒரு மனித புதைகுழி உள்ளது, பூர்வாங்க ஆய்வுகளில் கண்டுபிடிப்பு என்கின்ற விடயங்களும், செம்மணியில் இதுவரை பதினெட்டு எலும்பு கூடுகள் மனித புதைகுழி அறிவிப்பு வழக்கில் இன்று நீதிமன்றத்திலே கட்டளை பிறப்பிக்கப்படும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இபிடிபியுடன் தமிழரசு பேச்சுவார்த்தையா தனக்கு எதுவும் தெரியாது என்கிறார் ஸ்ரீதரன் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சாணக்கியன் எம்பியின் தனிநபர் பிரேரணையான மாகாண சபைகள் தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான பல செய்திகளை இன்றைய பத்திரிகைகள் தாங்கி வந்திருக்கிறது. குறிப்பாக உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளை பார்த்து கொண்டு நாங்கள் பத்திரிகை கொண்டதை முடிவுக்கு கொண்டு வரலாம். அந்த வகையிலே உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளாக இலங்கை தமிழரசு கட்சியும் கூட்டுக்குள் வர தடையில்லை சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறபடி, தற்போது நடக்கும் பேச்சுக்கள் கதிரைகளுக்கான பேரம் பேசல்கள் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். தற்போது நடக்கும் பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் சபைகளிலே யார் ஆட்சி அமைப்பது என்கின்ற கதிரைகளுக்கான பேரம் பேசுதல்கள் பற்றியதே. தமிழ் மக்களின் நலன்களை முன்னிறுத்தி பேச்சு முன்னெடுப்பதாக இருந்தால் தேர்தலுக்கு முன்பே அதனை செய்திருக்கலாம், தேர்தலில் இணைந்தும் போட்டியிட்டிருக்கலாம் என அவர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு கதிரைகளை பெற்று ஆளும் தரப்பாக அமர்ந்து என்ன பயன்? ஒரு உறுதியான எதிரணியாக கூட இருக்கலாமே கௌரவத்தோடு என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. இதே நேரத்திலே வலயமட்ட போட்டிகள் தொடர்பான செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பதிவாகி இருக்கிறது. தந்தை செல்வா காட்டிய கூட்டணியில் இணையுங்கள் ஆனந்த சங்கரி வேண்டுகோள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சிபிஆர் அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா தொடர்பான ஒரு செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. மன்னார் சிபிஆர் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா கடந்த செவ்வாய்க்கிழமை சிறப்பாக நடைபெற்றதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வட்டுவாகல் பாலம் சீரமைப்பு ஆகஸ்ட் மாதம் ஆரம்பமாகும் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன், விளம்பரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஃபர்ஸ்டோ என்னோட கலையகத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.